இரண்டாவது மனைவிக்காக உயிருக்கு உயிரான பெற்ற மகனை தூக்கி எறிந்த டாக்டர் ராமதாஸின் செயலால் பாமக தொண்டர்கள் மற்றும் அரசியல் வட்டாரத்தில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அன்புமணி ராமதாஸ் மோதல் முதல் முதலில் வெளிவந்த போது இளைஞரணி தலைவர் பதவியை முகுந்தனுக்கு கொடுத்ததுதான் காரணம் என பாமகவினர் மட்டுமல்ல அனைவரும் நம்பிக்கொண்டிருந்தனர். அந்த பொதுக்குழு கூட்டத்திலும் அதனைத் தொடர்ந்தும் சில மோதல்கள், நிறைய பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் ராமதாஸ் மற்றும் அன்புமணிக்கு என இருவருக்கும் ஆதரவாகவே இருந்து வந்தார் முகுந்தன். மேலும் மாமாவிற்காக பதவியை விட்டுக் கொடுக்கவும் தயார் என கூறி ராஜினாமா செய்தார் முகுந்தன். அதே நேரம் அன்புமணிக்கு போட்டியாக தனது மகளான கவிதாவை அரசியல் மேடைகளில் ஏற்றி வந்தார் ராமதாஸ். இதனால் ராமதாஸின் மகளான கவிதாவிற்கும் மகன் அன்புமணிக்கும் இடையே மோதல் ஏற்பட்டதாக கூறப்பட்டது. ஆனால் ராமதாஸ் நெருங்கிய வட்டாரங்கள் கூறும்போது எந்தவித மோதலும் இல்லை என அடித்து கூறினார்கள். அன்புமணியும் அவரது அக்காவான கவிதாவும் சம்மந்தி ஆவார்கள். முகுந்தனின் தம்பிதான் அன்புமணியின் மருமகன் ஆவார். இந்த நிலையில் ஏன் தந்தை மகன் இடையே மோதல் ஏற்பட்டது என பாமகவினருக்கு மட்டுமல்ல அரசியல் விமர்சகர்களுக்கும் குழப்பம் ஏற்பட்டது. அன்புமணி ராமதாஸ் இடையிலான மோதல் நடிப்பாக இருக்குமோ என நினைத்த போது உள்ளுக்குள் நீரு பூத்த நெருப்பாக சுசிலா இருப்பது தற்போது வெளிப்படையாக வெளியாகி அதிர்வலையை ஏற்படுத்தியுள்ளது. ராமதாஸின் இரண்டாவது மனைவி சுசிலா விவகாரம் தொடர்பாக யூடியூபில் வன்னியர் சங்க தலைவர்களில் ஒருவராக இருந்த CN Ramamurthy, Ramadoss கட்சியில் பணியாற்றி வந்த பத்திரிகையாளர் தமிழா தமிழா பாண்டியன் ஆகியோர் 2 வருடங்களுக்கு முன்பே பேசினர். ஆனால் வழக்கம் போல் யூடியூபில் சொல்லப்படும் கட்டுக்கதை என அனைவரும் ராமதாஸ் மீதான நம்பிக்கையால் இந்த தகவலை புறக்கணித்தனர். இந்த சூழ்நிலையில்தான் தற்போது சொத்தில் பங்கு, அதிகாரம், கட்சியில் பதவி போன்றவை சுசிலா கேட்டதால் நாளுக்கு நாள் விரிசல் அடைந்து தற்போது ராமதாஸ் அன்புமணிக்கு மோதலுக்கு இதுதான் காரணம் என வெட்ட வெளிச்சமாகியுள்ளது. எனவே ராமதாஸ் அன்புமணிக்கு இடையிலான மோதலுக்கு காரணம் முகுந்தன் காரணம் இல்லை என சினிமாவில் வரும் ட்விஸ்ட் போல் பின்னணியில் சுசிலா இருப்பது தெரிய வந்துள்ளது. எனவே ராமதாஸ் அன்புமணி இடையிலான மோதல் நாடகமில்லை.
உண்மையான மோதல் என உறுதியாகியுள்ளது. இரண்டாவது மனைவிக்காக பெற்ற மகனையே ராமதாஸ் தூக்கி எறிந்த உண்மை அம்பலமாகியுள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.